ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாய் க்ஷேமமாய் மன ரம்யமாய் இருக்க இந்த சனிக்கிழமை காலையில் தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளில் யோவான் சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்தின் ஒரு பகுதியை உங்களோடு சேர்ந்து நான் தியானிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் என்று கேட்டால், ஏழாம் அதிகாரத்தினுடைய ஆரம்பத்தில் வாசிப்பீர்களானால், இவைகளுக்கு பின்பு யூதர்கள் இயேசுவை கொலை செய்ய வகை தேடினபடியால் அவர் யூதேயாவிலே சஞ்சரிக்க மனதில்லாமல் கலிலேயாவிலே சஞ்சரித்து வந்தார். யூதருடைய கூடார பண்டிகை சமீபமாய் இருந்தது. அதிகாரம் இப்படி ஆரம்பிக்கிறது. ஆனால் அப்படி ஆரம்பிக்கப்பட்டதான அதிகாரம் பின்னாலே வரும்போது என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், முப்பத்தி ஏழாம் வசனத்துல பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே, அப்போ இந்த கூடார பண்டிகையினுடைய கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தம் போட்டு சொல்லுகிறார், ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்திலே வந்து பானம் பண்ண கடவன் என்று சொல்லிவிட்டு, வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். இன்னொரு சுவிசேஷத்தில் சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், ஒருவன் வந்து என்னிடத்தில் பானம் பண்ண கடவன், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவன் எவனோ அவன் தாகமடையான், அதற்கு பதிலாக அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தான்? தாகம் உள்ளவன், தண்ணீர் கிடைக்கவில்லை, நாக்கெல்லாம் வறண்டு போயிருக்கிறது. நான் வறண்டு போனவர்களை பார்த்து கர்த்தர் அழைக்கிறார், என்னிடத்தில் வாருங்கள், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவன் எவனோ. சமாரியா ஸ்திரீ ஒரு நாள் தண்ணீர் கொண்டு கொள்ளத்தக்கதாக வந்தாள். மத்தியான நேரத்தில் வந்தாள். அப்போ அவள் மத்தியான நேரத்தில் வந்ததுக்கு காரணம் என்ன கேட்டால், அவர் பாவியான ஒரு ஸ்திரீ. அவளுக்கு இதற்கு முன்னதாக அஞ்சு புருஷர்கள் இருந்தார்கள். இப்பொழுது இருக்கிறவன் அவளுடைய புருஷன் அல்ல. ஆகையினாலே அவளை பார்த்து எல்லாரும் கொச்சைப்படுத்துவார்கள் என்று நினைத்து யாரும் இல்லாத நேரத்தில் வந்து கிணற்றில் தண்ணீர் கொண்டு கொள்ள வந்தார். அந்த நேரத்தில் இயேசு அங்கே வந்திருந்தார். அப்போ அவர் அந்த ஸ்திரீயை பார்த்து சொன்னார், எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடு. அப்பொழுது அவள் சொல்ல ஆரம்பித்தாள், ஐயோ நான் யார் தெரியுமா, எங்கிட்ட தண்ணீர் கேட்கிறீரே, நான் எப்படி உமக்கு கொடுப்பேன்? அப்போதான் ஆண்டவர் சொன்னார், உன்னிடத்துல தண்ணீர் கேட்டவர் இன்னார் என்று நீ அறியாய், அவரிடத்துல நீ பானம் பண்ணினால் என்ன செய்வாய் என்று கேட்டால், உன்னுடைய உள்ளத்திலிருந்து ஜீவன் உள்ள தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். அவள் ஆண்டவராகிய கர்த்தரை குறித்து ஊர்லெல்லாம் போய் சொன்னார், என்னுடைய வாழ்க்கை குறித்தெல்லாம் ஒரு தீர்க்கதரிசி சொன்னார், வந்து பாருங்கள். ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னார், ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்திலே வந்து பானம் பண்ண கடவன். இந்த சுய பரிசோதனை நாட்களிலே உங்களையும் என்னையும் யோசித்து பாருங்கள். நாம் தேவனுடைய சன்னிதானத்தில் வந்து தாகத்தோடு அவருடைய சன்னிதானத்தில் வருகிறோமா? அவர் வைத்திருக்கிற தண்ணீரை நாம் பானம் பண்ண ஆயத்தமாக இருக்கிறோமா? எத்தனை எத்தனையோ தண்ணியை குடிச்சு பார்த்துட்டோம், எத்தனை எத்தனையோ ஆகாரங்களை சாப்பிட்டு விட்டோம், ஒரு திருப்தியும் இல்லை. பசி வந்து கொண்டே இருக்கிறது, தாகம் வந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்று கேட்டால் அவைகள் ஒன்றும் நித்தியமானவைகள் அல்ல. ஆனால் என் கர்த்தர் கொடுக்கிற தண்ணீர் எப்படிப்பட்டது என்று கேட்டால், நான் கொடுக்கிற தண்ணீர் குடிக்கிறவன் எப்படி இருப்பான் என்று கேட்டால், அவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். இன்றைக்கு காலையில அவர் தருகிற தண்ணீர், அதை குறித்து அந்த அதிகாரத்தில் கீழே சொல்லியிருக்கும் போது, தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து, பரிசுத்த ஆவியை குறித்து இப்படி சொன்னார். நம்முடைய உள்ளங்கள் இந்த காலை வேளையில அந்த பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டிருக்க, அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்க, நிறைந்த வழியை ஓடத்தக்கதாக நம்மை அனுமதிப்போமா? அப்படி செய்தால் நாம் என்ன செய்ய மாட்டோம் என்று கேட்டால் தாகம் அடைய மாட்டோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே இந்த காலை வேளையில தந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு ஜீவ அப்பம் மாத்திரமல்ல, எங்களுடைய வாழ்க்கைக்கு தண்ணீராகிய ஆவியானவரை எங்களுக்கு தானம் செய்கிறவர். நான் பிதாவின் இடத்திற்கு செல்கிறேன், நான் போவேனேயாகில் உங்களிடத்தில் எப்பொழுதும் இருக்கும்படியான தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவி அனுப்புவார் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீர். அந்த ஆவினால் நிரப்பப்பட்டிருக்க, தாகமில்லாத ஆவினால் நிரப்பப்பட்டிருக்க கர்த்தாவே எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி செய்து இந்த நாள் முழுவதும் ஆவினால் நிறைந்த வாழ்க்கை செய்ய எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவ பிள்ளைகளே, வேத வாக்கியம் சொல்லுகிறபடி கர்த்தரிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதி அல்ல, நதிகள் ஓடும். நம் உள்ளத்திலிருந்து நதிகள் ஓட இந்த நாளிலே நமக்கு தேவன் கிருபை செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.